கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன், அவர் எனக்காக வழக்காடி என் நியாயத்தை விசாரிக்கும் மட்டும் அவருடைய கோபத்தை சுமப்பேன். அவர் என்னை வெளிச்சத்தில் கொண்டு வருவார், அவருடைய நீதியை நான் பார்ப்பேன் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் அவரை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறது. அருமையான சகோதர சகோதரிகள், நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்து, பிதாவாய் தேவனை குறித்து, பரிசுத்த ஆவியானவரை குறித்து நாம் பார்க்கின்ற போது, நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தானா? பாவமா என்ன பாவம்னா என்னன்னு எனக்கு தெரியாது, நான் பாவமே செய்யலை என்று சொல்லி ஒருவேளை நம்மளை நாமே நாம் ஏமாற்றி கொண்டிருக்கலாம். அம்மா, வேதவசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் பாவம் செய்யவில்லை என்று சொன்னால் நம்மளை நாமே பொய்யராக்கிறவராக இருப்போம் என்று சொல்லி, அதாவது நான் பொய் சொல்லுகிறேன் என்று சொல்லி அர்த்தம். ஆனால் இன்றைக்கு கர்த்தருக்கு விரோதமாக நாம் எத்தனையோ பாவங்களை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த பாவம் செய்தாலும் நான் என்னோடு வழக்காடுவர்கள் எத்தனையோ இருக்கிறாங்க. ஆனால் எனக்காக வழக்காடி என் நியாயத்தை விசாரித்து அவருடைய கோபத்தை நான் சுமக்கும் மட்டும், அவருடைய கோபத்தை நான் சுமக்க மட்டும், ஆமென், என் நியாயத்தை அவர் விசாரிக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய கோபத்தை நான் என்ன செய்யணும்? நான் சுமக்க வேண்டும். சுமக்கின்ற போது அவர் என்னை வெளிச்சத்தில் கொண்டு வருவார், எனக்கு நீதி நியாயத்தை செய்வார் என்று சொல்லி அருமையான சகோதர சகோதரிகளை இந்த நாளிலே நம்புங்க. கர்த்தர் உங்களுக்கும் பெரிய காரியங்களை செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். பெற்றுக்கொள்ள ஆயத்தப்படுங்க. ஆமென், ஆமென்.